MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பேச்சு, நான் பின்வாங்கவே மாட்டேன் அப்படின்றாரு. ஆதாரத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு கேட்டா எப்படி தர முடியும் அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
சீமானிடம் எந்த ஆதாரமும் இல்லை. இருந்தால்தான் கொடுப்பதற்கு. ஒரு பழைய போட்டோஷாப் இமேஜ் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த போட்டோஷாப் இமேஜை போட்டு பாத்தியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து காட்டுறாங்களே தவிர அவர்களிடம் எந்த ஆதாரமும் கிடையாது. அவர்களுடைய நோக்கம் என்பது ஒன்றே ஒன்றுதான். தமிழ்நாட்டு அரசியல்ல பெரியாரை இழிவுபடுத்துவது, பெரியாரை அவமானப்படுத்துவது, அதன் மூலமாக தன்னை ஒரு அரசியல் வெளிச்சத்திலேயே வைத்துக் கொள்வது அப்படின்றது மட்டும்தான் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரே டாஸ்க். விஜயினுடைய வருகைக்கு பிறகு அவர் பெரிதும் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி யாரை அடிச்சா பெரியாள் ஆகலாம், சரி பெரியார கொள்கை தலைவர்னு சொல்றியா, இந்த பெரியார் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருக்கு மேலிருந்து கொடுக்கப்படுகின்ற அசைன்மெண்ட் வந்து அவரை இப்படி எல்லாம் பேசுவதற்கு தூண்டுகிறது. கடைசியாக அவர் பாரதியார் பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தி விட்டு அதுல பெரியார் வந்து கடுமையா திட்டி பேசுறாரு. பெரியாரை பற்றி ஆபாசமாக பேசுகிறார் சீமான். அந்த விழா நடந்தது டிசம்பர் 20. நமக்கு எல்லாம் தெரியும் பாரதியாருடைய பிறந்தநாள் வந்து டிசம்பர் 11. டிசம்பர் 11 நாள் 10, 11, 12 3 நாள்ல ஒரு நாள் தான் கூட்டம் நடத்தியிருக்கணும். ஆனா டிசம்பர் 20ஆம் தேதி கூட்டம் நடத்தப்பட்டது. எப்போ நீங்க செத்த நாளை தானே கொண்டாடுறது வழக்கம், என்ன திடீர்னு பிறந்த நாளை கொண்டாடுறீங்க அப்படின்ற ரெண்டாவது கேள்வி வருது. என்ன நடந்தது அப்படின்னா, டிசம்பர் 15க்கு மேல டிசம்பர் 17ஆம் தேதி அமித்ஷா அம்பேத்கரை பற்றி பேசி தமிழ்நாட்டிலிருந்து கடுமையான கொந்தளிப்பும் எதிர்ப்பும் கிளம்புகிறது. டிசம்பர் 20ஆம் தேதி இவர் பெரியாரை திட்டி கூட்டம் போடுகிறார். அப்ப இவருக்கு சொல்லப்பட்ட செய்தியே தமிழ்நாட்டை அம்பேத்கர் விவகாரத்திலிருந்து திசை திருப்பு, பெரியாரை பற்றி பேசி தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுருக்கு அப்படின்றதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். இப்போ அதற்கு வந்த எதிர்வினைகளை பார்த்து, ஆஹா நம்ம பேசணும்னா நம்மள 4 பேர் திட்டுறாங்க, அதனால நம்ம இதை தொடர்ந்து பேசலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்குள்ள சீமான் போயிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அவர் மைக்கை பார்த்த உடனே வெறியாகி இப்போது பெரியார் மீது பாய தொடங்கி இருக்கிறார். இதுதான் சீமானுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா மற்றும் சீமானுக்கு இருக்கக்கூடிய நோக்கம் நான் நினைக்கிறேன்.
அண்ணாமலை நான் காட்டுறேன்றாருங்களே ஆதாரத்தை, அந்த ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் வெளியிடுறேன் அப்படின்றாரு.
அண்ணாமலை வெளியிடட்டும். இதுவரைக்கும் எவ்வளவோ தடவை ஆதாரத்தை வெளியிடுறேன்னு சொன்னாரு. அவர் சொந்த வாட்சிக்கே ஆதாரம் இல்லாத நபர் பெரியாரை பற்றி என்ன ஆதாரத்தை எடுத்துட்டு வர போறாரு? சொல்ல வேண்டியதானே. அது சீமான் சொன்ன வார்த்தைகளை நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. பெரியார் குறித்த பெரியார் அப்படிலாம் பேசியிருக்கிறார், என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு பேசுறாரு அண்ணாமலை. அதற்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. பாஜகவும் நாம் தமிழரும் ஒன்றிணையும் புள்ளி நேற்றிலிருந்து வெளிப்படையாக வர தொடங்கிவிட்டது. அண்ணாமலை மட்டுமல்ல, பாஜகவினர் பலரும் சீமானுடைய பேச்சுக்களை வந்து வெளிப்படையாக ஆதரித்தும் ஆகா வந்துவிட்டான் காவலன் என்கின்ற ரேஞ்சிலையும் பேசிட்டு இருக்கிறது அப்படின்றதுல இருந்து ஒன்றே ஒன்று தெரிகிறது. இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஒண்ணுதான். அந்த அசைன்மெண்ட்டை முன்னால் நின்று செய்பவராக சீமானும் பின்னால் நின்று ஆதரிப்பதாக பிஜேபியும் தமிழ்நாட்டில் இயங்கும் அப்படின்றது இதில் புலப்பட தொடங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து நான் சங்கின்னு சொல்லுவாரு யாரு சீமான், கேட்டா அது சக நண்பன் பாரு, சக தோழன் பாரு, சகமாக இருப்போன் அப்படின்பாரு. இந்த பக்கம் உண்மையான சங்கிகள் வந்து இவருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். இவ்வளவுதான் வெளிப்படையாக வர தொடங்கி விட்டார்கள். தமிழ் தேசியவாதிகள் என்கின்ற பெயரில் போலி தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு தமிழ்நாட்டில் பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய அரசியல். அவர் பேசுற பேச்சுக்கள்ல பாருங்க, சீமான் பேசுறதுல புரட்சி பாவலர் பாரதிதாசன், பாரதிதாசன் பாட்டை திரும்ப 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 பாடுறாரு. புரட்சி பாவலன் அப்படின்றாரு. பாரதிதாசனுக்கு புரட்சி கவின்ற பட்டத்தை கொடுத்ததே பேரறிஞர் அண்ணா. அவருக்கும் உன்னை போன்ற போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு என்ன சம்பந்தம்? பாரதிதாசன் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அப்படின்னு சொன்னதா ஒரு பாட்டு எடுத்துட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. அதுல முத வரியை மட்டும் சொல்றியே, அந்த பாட்டினுடைய மொத்தம் 4 பேரா அந்த பாட்டுல, அந்த பாட்டினுடைய 4வது பேரா என்ன? நம் தமிழ் நாடுதனில் இந்திக்கும் ஆட்சியில் இடம் உண்டோ அப்படின்னா அடுத்த வரி. அது இந்தி எதிர்ப்புக்காக எழுதப்பட்ட திராவிட இயக்க பாடல். அன்றைக்கு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் தமிழர் என்பதையும் திராவிடர் என்பதையும் இருவேறு சொற்களாக யாரும் பார்க்கல. இன்னைக்கு நீ காலம் கடந்து வந்துட்டு உனக்கே பாட்டு எழுதி கொடுத்த மாதிரி பிகு பண்ணிட்டு தெரியுது. பாரதிதாசன் பரம்பரையுமே தமிழ்நாட்டுல ஒரு பரம்பரை இருந்தது. அது என்னன்னா, பாரதிதாசன் யாருக்கும் கை தூக்கி வணக்கம்னு சொல்லவே மாட்டாரு. அவர் வணக்கம் சொன்னால் திரும்பி ஒரு வணக்கம் சொல்லுவாரு. பெரியாரை பார்த்தால் மட்டும்தான் முதல் வணக்கத்தை பாரதிதாசன் வைப்பார். இது பாரதிதாசனோடு கடைசி காலம் வரைக்கும் நெருங்கி பழகிய கவிஞர் முருகுசுந்தரம் என்பவர் எழுதிய குயில் என்கின்ற புத்தகத்தில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. வாங்கி படிக்கணும். நாம யாருமே படிக்கல, இவர் மட்டும். அதாவது இந்த பஸ்ல எல்லாம் வித்துட்டு வருவாங்க, அரசியல் தலைவர்களின் அருஞ்செயல்கள் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நாட்டுக்கு உழைத்த உத்தமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா 20 ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பாங்க. அதை வாங்கி மனப்பாடம் பண்ணிட்டு ஓட்டிட்டு இருக்கிறவர் தான் சீமான். அவரை பொறுத்த வரைக்கும் கருத்துக்கள் என்பதெல்லாம் கிடையாது. அவர் மனதில் இருக்கக்கூடிய ஆபாசம் மட்டும்தான் கருத்து. அந்த ஆபாசங்களை அள்ளி தெளித்து அதற்கு யாராவது ஒருத்தர் பேரை எழுதிவிட்டு போவார். அதற்கு பாஜக வந்து சொம்புதுக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய சாவர்கர் மணியரசன் ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் தமிழ்நாட்டினுடைய மோடி சீமான், தமிழ்நாட்டுடைய சாவர்கர் பே மணியரசன் இருக்கிறாரு. ஏன் மணியரசனை சாவர்கர்னு சொல்றேன்னா, சாவர்கர் இந்தியா இந்துத்துவ நாடு அப்படின்னு எழுதுனது வந்து யார் இந்து அப்படின்ற புத்தகத்துல இருந்து தொடங்குது. இவரு தமிழ் இந்து அப்படின்னு புத்தகம் போடுறாரு. அது எப்படி ஸ்கெட்சும் வராம அவர் யார் இந்துன்னு கேட்பாரா, புத்தகம் எழுதுவாரா? இவர் தமிழ் இந்து அப்படின்னு இங்க இவர் புத்தகம் எழுதுவாரா? அந்த தமிழ் இந்துல வந்து இந்துவை படிச்சுட்டு இவர் வந்து எல்லாரும் தாய்மதம் திரும்புங்கன்னு சீமான் கேட்பாரா? என்ன நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க? அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டின் சாவர்கர் மணியரசன் சொல்றாரு, யாருமே வந்து உணர்ச்சியை பத்தி கவலைப்பட மாட்டீங்க, நமக்கு எதுக்கு உண்மை தேவை, அது பொய்யாவே இருக்கட்டும், எதுக்கு ஆதாரம், நமக்கு உணர்ச்சி தானே தேவை அப்படின்றாரு. அப்ப ஒரு உணர்ச்சியை கிளப்பி விடுவதற்காக எந்த பொய்யையும் சொல்வதற்கு தயாராக தமிழ்நாட்டின் சாவர்கர் மணியரசனும் தமிழ்நாட்டின் மோடி சீமானும் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அஜெண்டா.
பெரியார் அப்படி சொல்லியிருக்க முழுவதுமாக வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பெரியார் எங்கே அப்படி சொல்லல. நான் பெரியாரை படித்திருக்கிறேன். பெரியார் எந்த இடத்துல அப்படி சொல்லல. அப்படி சொல்லி அப்படி எந்த கான்டெக்ட்லயும் பெரியார் அப்படி சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. தாயோடும் தங்கையோடும் புணர்வதற்கான வழிகளை தேடிக்கொள்ளுங்கள் என்று பெரியார் எந்த இடத்திலும் சொல்லவில்லை.
தமிழ் இனத்திற்கான எதிரி பெரியார், தமிழிட விரோதி, தமிழ் மொழியை சனியன் காட்டுமிராண்டு மொழின்னு சொன்னவர் என்றார்.
இல்லை, இது சீமான் கேட்கிறாரு அப்படின்றதுக்காக நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பல. ஆனால் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று பெரியார் சொல்லிவிட்டார் என்கின்ற இந்த அவதூறு நீண்ட காலமாக சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பெரியார் 1938ல தமிழ்நாட்டுல மொழிப்போர் உச்சகட்டமாக இருந்தபோது பெரியார் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். தமிழன் இன்றைக்கும் மான உணர்ச்சியோடு கொஞ்சம் இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு ரெண்டே காரணம். ஒண்ணு, இந்தியை கட்டாயம் படிக்காமல் இருப்பது. ரெண்டாவது தமிழ் நிலை உணர்ச்சி அப்படின்னு பெரியார் குறிப்பிடுகிறார். அந்த அளவிற்கு பெரியார் தமிழராக தன்னை உணர்ந்து கொள்ளுபவர்களை மதித்தார், தமிழ் நிலையிலிருந்து போராடுபவர்களை மதித்தார். காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பேசினார் அப்படின்னா, உலகில் வேற எந்த மொழியிலாவது ஒரு இனக்குழுவின் பெயர் கெட்ட வார்த்தையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா? ஒரு சாதியின் பெயர் வசை சொல்லாக பயன்படுத்தப்படுகிறதா? ஆங்கிலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஷிட்டும்பாங்க, ஆஸ் சொல்லும்பாங்க. இதெல்லாம் வந்து கழிவுகள், கழிவகற்றும் பாதைகள் அப்படின்றத வந்து ஒரு இழிவு மொழியா பேசுறது அப்படின்றது வேற. ஆனா ஒரு மனுஷனுடைய பேரை கெட்ட வார்த்தையாக பயன்படுத்துறது, ஏன் தமிழ்நாட்டில இருந்து பிறந்த ஒரு கெட்ட வார்த்தை இன்னைக்கு உலகம் பூரா பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சாதியின் பெயரை இங்க கெட்ட வார்த்தையாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த மொழியும் இந்த சமூகமும். அப்ப அது காட்டுமிராண்டித்தனமா இல்லையா? சக மனுஷனுடைய சாதியை வந்து கெட்ட வார்த்தையா மாத்தி பேசுறோம்னா அது காட்டுமிராண்டித்தனமா இல்லையா? இதை மாத்தணும்னு கண்டிக்கிறதுக்கு பெரியாருக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அதுல உரிமை இருக்கிறது, இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. சீமானை போன்ற காட்டுமிராண்டிகள் பேசுவதால் தான் அது காட்டுமிராண்டி மொழியாக இருக்கிறது. பெரியாரை போன்ற யோக்கியர்கள் பேசுவதால் தான் அந்த மொழி இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சீமானை போன்ற காட்டுமிராண்டிகள் பேசுற வார்த்தைகளை கேளுங்க, என்ன சொல்றாரு அவரு? சண்டாளன்ற வார்த்தையை திரும்ப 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 பயன்படுத்துறாரு. ஏங்க, அப்படி ஒரு சமூகம் இருக்குங்க, அப்படி ஒரு இனக்குழு வாழ்ந்துகிட்டு இருக்குங்க, அவங்கள அது மட்டுப்படுத்துறதா இருக்குங்க, அவங்கள அது இழிவுபடுத்துறதா இருக்குங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல இல்ல கந்தஸ்ரீ கவசத்துல இருக்கு, அந்த பாட்டுல இருக்கு, இந்த பாட்டுல இருக்கு, நான் பேசுவேன்னு திரும்ப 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 சண்டாளன் சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டே இருப்பது எதற்காக? இப்ப நாளைக்கு வந்து பறையர் சமூகத்தின் பெயரை வைத்து ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, அதையும் சீமான் பேசிட்டு இதே ஜஸ்டிபிகேஷன் கொடுப்பார். அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டி பேசுனாங்கன்னு சொல்லுவார்.
அதே மாதிரி அண்ணாமலையும் இதே சொல்லுவாரு. வழக்கத்துல இருக்கிற சொல், புழக்கத்துல இருக்கிற சொல். இவங்க குடும்பங்கள் மட்டும் ஏதோ தனித்துவமான உலகத்துல வாழ்றாங்களான்னு தெரியல. உலகத்தின் எல்லா அசிங்கங்களும் அந்த குடும்பங்களுக்குள் வழக்கமாகவும் இயல்பான பேச்சாகவும் இருக்கிறது. எப்படி? அப்போ பெரியார் சொல்லாததை, பெரியார் மீது விமர்சனம் இருக்கிறது அப்படின்னா பெரியாரை கருத்தியல் ரீதியா விமர்சனம் பண்ணுங்க. சரி, பாரதிதாசன் பாரதிதாசன் பாடுறீங்களா? பாரதிதாசன் சாகும் வரைக்கும் சாதி மறுப்பாளராகவும் இறை மறுப்பாளராகவும் இருந்தார். நீ இன்னைக்கு மாயோன் வழிபாடுன்ற, சேவன் வழிபாடுன்ற, சிவன் வழிபாடுன்ற, முருக வழிபாடுன்ற, இதை பாரதிதாசன் பாடிட்டு போனாரா? வஉசியை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இவர்களுக்கு வாயே திறக்க கூடாது. வஉசி தன்னுடைய வாழ்நாள் கடைசி காலத்தில் சாகும் வரையிலும் பார்ப்பனர் அல்லாதார் உரிமைகளுக்காக பாடுபட்டார். நான் பிராமின் should be empowered என்ற லைன் தான் வஉசியோட லைனு. அவர் 1927 சேலம் மாநாட்டுல பேசினா நான் என்னோட ட்வீட்ல கூட எடுத்து போட்டேன். சேலம் மாநாட்டுல அவர் என்ன பேசுறாரு? பார்ப்பனர் அல்லாதவருடைய நலன்களை பார்ப்பனர்கள் சுரண்டி கொண்டே இருக்கிறார்கள், இந்த நிலை ஒளிந்தாக வேண்டும் எழுதுறாரு. இந்த நிலை ஒழியாமல் நாம் சுயராஜ்யம், அதாவது விடுதலை அடைந்தால் என்ன கேவலமாக இருக்கும் அப்படின்னு எழுதுறாரு. இந்த சாதிய கொடுமைகள் ஒழியாம நாம பெறப்போகின்ற இந்த விடுதலை விடுதலையே இல்லைன்னு எழுதுறாரு. இதைதான் பெரியார் சொன்னார். அந்த வஉசி உனக்கு சொந்தக்காரரா? என்ன மாதிரியான போக்கு இது? அப்போ உன்னுடைய போலி தமிழ் தேசியத்திற்காக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றையும் தமிழ்நாட்டினுடைய தலைவர்களையும் இழிவுபடுத்துவது அப்படின்றதை நிறுத்தி கொள்வதுதான் சரி. இதை இப்படியே தொடருது அப்படின்னா அவரை தனிமைப்படுத்துவது அப்படின்றதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு.
இல்ல, பெரியார் குறித்து இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் பேசுகிறாரு, இது தமிழ்நாடு மக்கள் மத்தியில இப்படிப்பட்டவாரா பெரியார் அப்படின்ற பார்வைக்கு கொண்டு போகுமா, இல்ல சீமானுக்கு தான் அது அசிங்கத்தை கொண்டு போகுமா?
இல்ல, அது சீமானுக்கு தான் அசிங்கத்தை கொடுக்கும். பெரியாரை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். பெரியாரை எங்கு எடுத்துக் கொள்ளுகிறோம், பெரியாரை எங்கு விட்டு விடுகிறோம் அப்படின்ற புள்ளி மக்களுக்கு நன்றாக தெரியும். பெரியாருடைய இறை மறுப்பை மக்கள் ஏற்கல, ஆனால் பெரியாருடைய சுயமரியாதை உணர்வை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. பெரியாரினுடைய பெண் விடுதலை கருத்துக்களை ஆண்கள் யாரும் ஏற்கல, ஆனால் பெரியாருடைய பெண் விடுதலை கருத்துக்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக இன்றைக்கு உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரியார் 1938 சொல்றாரு, ரஷ்யா இங்க இருக்கு, ரஷ்யா உலகம் ரொம்ப சின்னதுயா, நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம் ஒரு காலத்துல, ரொம்ப சீக்கிரமா அங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. இன்றைக்கு குளோபலைசேஷன், உலகம் மாறிடுச்சா இல்லையா? அப்போ பெரியாருடைய கருத்துக்கள் எங்கு தங்களுடைய அறிவுக்கும் தங்களுடைய புரிதலுக்கும் ஒத்ததாக இருக்கிறதோ அந்த இடத்தில் எடுத்து, ஏன்னா உலகத்துல ஒரே ஒரு தலைவன், இந்த தலைவன் மட்டும்தான் எல்லா இடங்களிலும் பேசும் பொழுது நான் பேசுவதில் உனக்கு எது சரின்னு படுதோ அதை எடுத்துக்க, உன் அறிவை கொண்டு அதை விசாரணை செய், அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள், இல்லைன்னா விட்டுட்டு போ அப்படின்றாரு.
நான் சொல்லுவதெல்லாம் சரி, அதை நீ அப்படியே செய்ய வேண்டும் அவர் கட்டாயப்படுத்தல யாரையும். அப்ப அந்த சுதந்திர வெளிச்சத்தை அவர் கொடுத்திருந்தார். அந்த சுதந்திரத்தின்படியே மக்கள் இன்றைக்கும் அவரை பின்பற்றுகிறார்கள். பெரியார் தமிழ்நாட்டின் உணர்வோடு கலந்தவராக இருப்பதற்கு காரணம் அதுதான். இவர் சொல்லுவது போல பெரியாருக்கு எதிரான உணர்ச்சி இதனால் தூண்டப்படாது. மாறாக சீமான் எவ்வளவு அசிங்கமானவர், சீமான் எவ்வளவு அருவருப்பானவர் என்பதுதான் இப்போது வெளிப்பட்டிருக்கிறது.
அவர் சொல்ற இன்னொரு கருத்து, பெரியார வச்சு தமிழுக்காக போராடிய தமிழ் தலைவர்கள் மறைக்கப்படுகிறார்கள், அவங்களுடைய புகழெல்லாம் வெளியில வராமையே போகுது, எல்லாரும் பெரியார் பெரியார் பெரியார்னு காட்டிக்கிட்டு அவங்களெல்லாம் மறைச்சிடுறாங்கன்ற.
யாரு மறைக்கப்பட்டது? யாரு?
வஉசியே காணும்னுமா, முத்துராமலிங்க தேவருடைய புகழெல்லாம் பேசலையா?
வஉசி எங்க மார்ஷல், நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியிலிருந்து சென்னை நகர்ந்திருக்கிறோம். தமிழ்நாட்டின் தென்பகுதிகள்ல நீங்க போற 4 பஸ் ஸ்டாண்டுல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பேரு வஉசி நினைவு பேருந்து நிலையமா இல்லையா? நான் போன பகுதிகளில் நான் பார்த்திருக்கேன். வஉசி நினைவாக பேருந்து நிலையம் அத்தனையும் பேர் மாற்றப்பட்டது. அண்ணாவின் நினைவால பேருந்து நிலையங்கள் பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் யார் செய்தது? கப்பலோட்டிய தமிழன் வஉசிக்கு தமிழ்நாட்டில் சிலை வைத்தது யாரு? வஉசிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அது.
இல்ல, அவர் வைக்கிற பாயிண்ட் எல்லாருக்கும் ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு மூலையில ஒண்ணு ஒண்ணு இருக்கு, எங்கும் நிறைந்திருக்கிறார் பெரியார், அதைத்தான் சீமான் வைக்கிற அந்த பாயிண்டா இருக்கு.
ஏன்னா பெரியார் அனைவரையும் இணைக்கும் புள்ளியாக இருந்தார், அவ்வளவுதான். எல்லாருக்கும் எல்லா பகுதியிலும் இருக்கிறது. பெரியார் எல்லா பகுதியிலும் இருக்கிறார் அப்படின்னா நீ மக்கள்கிட்ட போய் சொல்லு, பெரியாரை கைவிட்டுருங்கன்னு மக்கள்கிட்ட போய் சொல்லு, பிரச்சாரம் பண்ணு, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா பெரியாரை கைவிடட்டும். பெரியார் ஒரு தத்துவத்தின் அடையாள சின்னம். அந்த அடையாள சின்னம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கத்தான் செய்யும். பெரியாரோடு தொடர்புடைய மற்ற சின்னங்கள் பெரிய தமிழ்நாடு முழுக்க பரவித்தான் இன்றைக்கும் இருக்கிறது. நமக்கு எங்கிருந்து வஉசி தெரியும்? இந்த திராவிட இயக்கம் இல்லைன்னா, காங்கிரஸ் கைவிட்டதற்கு பிறகு ம.பொ. சிவஞானத்தை பற்றி பேசுகிறார். ம.பொ.சி தமிழ் மொழியை விட சமஸ்கிருதம் சிறந்த மொழின்னு எழுதி கொண்டிருந்தவர். வாலாசா வல்லவன் ஆதாரத்தோடு எடுத்துட்டு வர்றாரு. அந்த மாப்போசிக்கு சென்னையில் சிலை வைத்தது யாரு? அந்த மாப்போசிக்கு தன்னுடைய அரசவையில், அதாவது தன்னுடைய சட்டப்பேரவையில் இடம் கொடுத்தது யாரு? அவர் திமுக எம்எல்ஏவா சட்டப்பேரவைக்குள்ள வந்தாரு. ஆதித்தனாரை இழிவுபடுத்திட்டாங்கன்னு அடுத்து வருவாங்க. ஆதித்தனார் எம்எல்ஏவானது எந்த கட்சியில? திமுக கட்சி சின்னத்தில் போட்டியிட்டு ஆனார். அதே ஆதித்தனார் சட்டப்பேரவை தலைவராக இருந்தது திமுகவில். அதே ஆதித்தனார் அமைச்சராக இருந்தது திமுகவில். அவர்கள் வாழும் காலம் தொட்டு சாகும் காலம் வரை திமுகவாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அன்னை சத்தியவாணி முத்தை பற்றி சொல்லுவாங்க. சத்தியவாணி முத்து அதற்கு பிறகு வெளியே போனார், கட்சி ஆரம்பித்தார், அதிமுகவுக்கு போனார், அமைச்சரானார். திரும்ப எல்லா இடத்துல இருந்து வெளியே வந்து திமுகவுக்கு தானே வந்து சேர்ந்தார். அவருடைய கொள்ளு பேத்தியாவுக்கு இன்னைக்கு திமுக தான் இருக்கிறாங்க. யாரை தவிர்த்தது திமுக அல்லது யாரை தவிர்த்தது தமிழ்நாடு அரசு? எந்த தமிழறிஞரை கொண்டாடாமல் விட்டது?
தமிழ் மொழிக்காக உயிர் நீத்து பாடுபட்ட தியாகிகளுக்காக மணிமண்டபம் அமைத்திருக்கிறது இந்த அரசு. சென்னையில சப்வே இருக்குல்ல, அரங்கநாதன் சப்வேன்னு ரொம்ப ஃபேமஸ். அந்த அரங்கநாதன் யாரு? தீக்குளித்து செத்த திமுக உடன்பிறப்பு மொழி போராட்டத்துல. அந்த அரங்கநாதன் பேர்ல தான் அந்த சப்வேவே அமைக்கப்பட்டது. திருச்சியில ஆற்றுப்பாலத்திற்கு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது மொழிப்போர் தியாகிகள் நினைவாக. நடராசன் தாளமுத்து மாளிகை எதனால் பேர் வைக்கப்பட்டது? அப்போ இன்னும் எவ்வளவு பட்டியல் போடலாம். இவர் வந்து 4 பேர் எடுத்துட்டு வந்துட்டு இந்த 4 பேருக்கு ஒண்ணு செய்யலாம், அந்த 4 பேருக்கு ஒண்ணு செய்யலாம்னு அடுத்தடுத்து பட்டியல் போட்டுக்கிட்டே போவார்.
ம்.
உள்ளபடியே யாராவது ஒருவர் கொண்டாடாமல் இருக்கிறார்கள், ஒருத்தர் தவற விட்டுட்டாங்க அப்படின்னு நியாயமா ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு வரலாம். மாறாக உண்மைக்கு புறம்பானதாகவும் உண்மை இல்லாததாகவும் தகவல்களை திரித்து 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 பொய் பரப்புவது அப்படின்றது ஆபாச பேச்சாளராக சீமானை ஒரு இடத்தில் நிறுத்திவிடும். ஒண்ணும் இல்ல, சீமான் சிங்கள பெண்கள் குறித்து யூடியூப்ல தேடுங்க, ஒரு பேசின அந்த ஆபாசமான கருத்து வரும். இவர் தான் பெண்களின் நலன் பற்றி இன்றைக்கு பேச வருகிறார்.
ம். சீமான் அவர்கள் இன்றைக்கு ஒரு காலத்துல பெரியார ஆதரிச்சு பேசினவர் இன்றைக்கு வேற வேற விதமா பேசுறாரு. அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு, கவனிச்சீங்களா? நான் படிக்க படிக்கதான் எனக்கு ஒரு புது புது தெளிவுகள் கிடைச்சது. இவங்கெல்லாம் என் தமிழ் இனத்துக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத நான் இப்பதான் கத்துக்கிட்டேன். அப்பெல்லாம் எனக்கு புரியாம இருந்தது.
குடிக்க குடிக்கவா? யார் எழுதுனதை படிச்சாரு? சாவர்கர் எழுதுனதையும் விஜயபாரதத்தையும் எடுத்து படிச்சிருப்பாரு. பெரியார் எழுதுனதை பெரியாருடைய எழுத்துக்கள்ல படிங்க. இப்ப உடனே பெரியார் எழுத்துக்களா அப்ப நாட்டுடைமையாக்கு நான் வேணா எடுத்து காட்டுறேன், எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சதை நீ எப்படி போய் படிச்ச? ஒளிச்சு வச்சதுன்னு சொல்றேல்ல, நீ எங்க இருந்து போய் படிச்ச? பெரியாருடைய எழுத்துக்கள் இன்றைக்கு எங்கேயும் ஒளிச்சு வைக்கல. ஐயா ஆனமுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, பசு கௌதமன் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, விடுதலை ராஜேந்திரன் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, கொளத்தூர் மணி பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, கோவை ராமகிருஷ்ணன் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு, திராவிடர் கழக சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் பப்ளிஷ் பண்ணியிருக்குது, ஆசிரியர் வீரமணி பதிப்பித்திருக்கிறார். உங்களுக்கு இது தெரியாதா? சீமானுக்கு தெரியும், தெரியும். சீமான் தெரியாமல் இதை பேசவில்லை, தெரியாமல் பேசுவது போல அவர் சொல்லிக் கொள்ள விரும்பவும் இல்லை, தெரிந்து பேசுகிறார்.
ம்.
பெரியார் இதை சொல்லவில்லை என்பது சீமானுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
சீமான் இன்றைக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் அரசியல் பிழைப்புக்காகவும் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இது அவருக்கு நீண்ட காலம் கை கொடுக்காது. இதை ஏற்கனவே பெரியாரை எதிர்ப்பவர்களின் மூலமாக செய்து பார்த்தார்கள், அது கைகூடவில்லை. பெரியாரை ஆதரித்த ஒருவரை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, 2 வருஷம் முன்னாடி பெரியார் நினைவஞ்சலின்னு வீட்டு வாசல்ல படத்தை வச்சு மாலை போட்டு பேசுறாங்க. 3 நாள் முன்னாடி நம்ம மணிசார் பேட்டியில அவர் எங்களுக்கு வழிகாட்டி, அவ்வளவுதான். இன்னைக்கு அவர் எப்படி வழிகாட்டி ஆக முடியும்?
ஏன்னா சீமான் அந்த பிரஸ் மீட் கொடுப்பதற்கு 5 நிமிடங்கள் முன்னால தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் யூஜிசி உள்ளிட்ட விவகாரங்களை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஒருமனதாக. பாஜக வெளிநடப்பு செய்து திமுக, அதிமுக உள்ளிட்ட அத்தனை கட்சிகளின் ஆதரவோடும் முழுமையான ஆதரவோடு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. யூஜிசியினுடைய டிராப்ட் வரவறிக்கைக்கு எதிராக, ஆளுநர் ரவிக்கு எதிராக, ஆளுநருக்கு கொடுக்கப்படுகின்ற அதிகாரத்துக்கு எதிராக. அதை திசை திருப்புவதற்காக இப்போது மீண்டும் மீண்டும் இவர் பேசுகிறார். இவர் பேசுவதற்கு 10 நிமிஷம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்டோம்னா எதை டைவர்ட் பண்றதுக்கு இவர் ஓடி வர்றாருன்றது தெரிஞ்சிடும்.
என்ன நடந்தது சார் எதுவும் தெரியுமா?
சட்டப்பேரவையினுடைய தீர்மானத்தை நீர்த்து போக வைக்கணும். அதை பத்தி வெளியே யாரும் பேசக்கூடாது, தன்னை பத்தி எல்லாரும் பேசணும். ஒரு மீடியா வெளிச்சம் தனக்கு இருக்கக்கூடியதை பயன்படுத்தி கொண்டு மைக் முன்னால கண்டதை உளறுவது, அதன் மூலமாக மக்களுடைய உணர்ச்சியை திசை திருப்புவது, இவ்வளவுதான் சீமானுடைய வேலை. இப்ப இது எல்லாத்துலயும் ரொம்ப சாதுரியமா தப்பிக்கிறது யாரு அப்படின்னா நம்முடைய மாண்புமிகு புரட்சி தமிழர், எதிர்கட்சி சட்டப்பேரவை தலைவர், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் இதை பத்தி என்ன பேசுறார்? தந்தை பெரியாரை பற்றி அவருடைய கருத்து என்ன? எனக்கு நல்லா தெரியும். செல்லூர் ராஜுட்ட மைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவரு சீமானை கடுமையாக கண்டிப்பார். ஏன்னா செல்லூர் ராஜு கடுமையான திராவிட இயக்க உணர்வோடு பேசக்கூடிய ஒரு நபர். அவர் பல நேரங்களில் அதை பேசி நாம் கேட்டிருக்கிறோம். நாங்க வேணா சாமி கும்பிடலாம்ப்பா, ஆனா பெரியார் தான் முதல்ல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய நபர் செல்லூர் ராஜு. அவர்களாவது வெளியில் வந்து பேச வேண்டும். ஏன் பேசாமல் இருக்கிறார்கள்? பேசாமல் இருப்பது பெரியாருக்கு நாங்களும் துரோகம் செய்கிறோம் அப்படின்றத அதிமுக சொல்லுவது போன்ற ஒரு செய்தியைத்தான் வெளியில் கொடுக்கும். அவர்கள் வாய் திறந்து பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி.